ஹாய், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு டே 4 சூப்பராக முடிஞ்சிருச்சு. எப்படி போச்சு, நான் என்னென்ன பண்ணேன், எவ்வளோ ஸ்டெப் கம்ப்ளீட் பண்ணேன், என்னென்ன டயட்க்கு சாப்பிட்டேன், அதை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனல் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் மறக்காம ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இது என்ன வீடியோ அப்படின்னா, நான் வந்து வெயிட் லாஸ் வந்து 100 நாள் போகிறேன். நியூ இயர் கோர்ஸ் வந்து அது ஸ்டார்ட் பண்ணது. நான் நியூ இயர்க்குள்ளே எவ்வளோ நம்மளால கம்மி பண்ண முடியுமோ அவ்வளோ கம்மி பண்ணலாம், கொஞ்சம் வேற மாதிரி தெரியலாமே அப்படின்னு சொல்லிட்டு என்ன மாதிரி நிறையா பேர் பண்ணிடுவீங்க அப்படின்னு நம்புகிறேன். யார் யாரெல்லாம் வெயிட் லாஸ் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு மறக்காம கீழே கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். என் கூட சேர்ந்து பண்ணாலும் சரி, இல்லை நீங்கள் ஆல்ரெடி வெயிட் லாஸ் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொன்னாலும் சரி, மறக்காம கீழே கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். எவ்வளோ பேர் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். அதனால தான். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு தெரிஞ்ச சீக்கிரமாக இதை சாப்பிட்டா நம்மளால கம்மியாக முடியும், சீக்கிரமாக இதை பண்ணால் நம்மளால கம்மியாக முடியும்னு உங்களுக்குன்னு ஏதாவது ஒன்று தெரியும்ல, அது தெரிஞ்சிச்சுனாலும் கீழே கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். எனக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும், என் கூட சேர்ந்து பண்ணுறாங்கல்ல அவங்களுக்கும் கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால தான். என்னோடது பார்த்தீங்க அப்படின்னா, காலையில் எப்பயும் போல் நேற்று நான் காலையில் சண்டேன்றதுனால வீட்டில் பசங்க இருந்தனால வீட்லேயே தான் வந்து வாக்கிங் முடித்தேன் நான். நேற்று மாதிரி இல்லாமல் நான் என்ன பண்ணேன், 2 வாட்டி நடந்தேன்ல, டே 3க்கு வந்து 2 வாட்டி நடந்தேன். ஆனால் டே 4க்கு அப்படி கிடையாது. நான் வந்து நைட்டு நடக்கணும் நடக்க மாட்டோம்னு தெரிஞ்சு காலையிலேயே வந்து 3000 ஸ்டெப் முடிச்சுட்டேன். மணி 10 மணிக்குள்ளே எப்பயுமே பண்ணுற டைமிங்லேயே முடிச்சிட்டேன். அது என்னமோ கொஞ்சம் கொஞ்சம் வந்து நார்மலாக ரிலீஃபாக இருந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். ஏன் அப்படின்னா, ஐயோ நம்ம பண்ணலையே பண்ணலையே அப்படின்னு சொல்கிறதுக்கு கொஞ்சம் நார்மலாக இருந்துச்சு. அப்புறம் காலையில் பார்த்தீங்கன்னா நான் என்ன சாப்பிட்டேன் மறந்துட்டேனே. அதான் காலையில் பார்த்தீங்க அப்படின்னா பசங்களுக்கு தோசை ஊற்றி கொடுத்தேன்னா, அதனால 2 தோசை நான் சாப்பிட்டேன். 2 தோசை கொஞ்சம் இட்லி பொடி வச்சு சாப்பிட்டேன். அதுக்கப்புறமேட்டு கொஞ்சம் வந்து அது பேர் என்னது, மொச்சை பயிர் மாதிரி இருக்கும், அது ஒரு பயிர் வகை. அந்த பயிர் வகை வந்து கொஞ்சம் எடுத்துக்கிட்டேன். நான் வீடியோவாக காமிக்கிறேன் உங்களுக்கு அது என்ன பயிர் அப்படின்னு சொல்லிட்டு தெரியும். சரி முன்னாடி சொல்லிடலாமே அப்படின்னு சொல்லிட்டான். அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நான் எவ்வளோ வெயிட் இருக்கேன் அப்படின்னு கூட இந்த வீடியோவில் ஆட் பண்ணுறேன். கொஞ்சம் குறைஞ்சிருக்கேன் அப்படின்னு சொல்லலாம். ஒரு 20 கிராம் இல்லை 200 கிராம் அந்த மாதிரி குறைஞ்சிருக்கேன். 20னா அது 200 அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால ஒரு 200 கிராம் குறைஞ்சிருக்கேன். அது மட்டும் இல்லாமல் ரொம்ப ஈஸியாகவும் எனக்கு வந்து பழகிடுச்சு. டெய்லி வந்து ஒரு பயிர் வகை சேர்த்துக்கலாம். சாப்பாடு இவ்வளோ சாப்பிட்றோம்ல, அதில் வந்து கொஞ்சமாக சாப்பாடு, கொஞ்சமாக காய், சாரி கொஞ்சமாக சாப்பாடு நிறைய காய், மாற்றி சொல்கிறேன், நிறையா காய், கொஞ்சமாக இந்த சுண்டல்லாம் சேர்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சப்ஸ்கிரைபர் தான் என்கிட்ட சொன்னாங்க, சந்தியான்னு நினைக்கிறேன், சாந்தி, திருப்பி திருப்பி பேரை மறந்துடல, சாந்தி நித்யா அப்படின்னு சொல்லிட்டு புதுசா இன்னொருத்தவங்க கூட மீனா அப்படின்னு சொல்லிட்டு என்னோட பேரே அவங்களுக்கு எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. அவங்களும் மொத்தம் 3 பேர் நம்மளுக்கு வந்து திருப்பி திருப்பி கமெண்ட் பண்றவங்க. எனக்கு ரொம்ப ஹாப்பியா இருந்துச்சு. பரவாயில்லப்பா, நம்ம கூட சேர்ந்து அவங்களும் பண்றாங்க, அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னு எனக்கு தெரியும்ல, அவங்க என்ன சாப்பிட்றாங்க அப்படின்னா அதை நம்ம ஃபாலோ பண்ணலாம். நான் என்ன சாப்பிட்றேனோ அதை அவங்க ஃபாலோ பண்ணுவாங்க. தப்பு கரெக்ட், எது கரெக்ட் எது தப்பு அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்குள்ள இது பண்ணிக்கலாம்ல. அது 3 பேர், அது ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. ரொம்ப ரொம்ப thanks என் கூட சேர்ந்து நீங்களும் வெயிட் லாஸ் பண்றதுக்கு. உங்களுக்கு தெரிஞ்சதும் என்கிட்ட சொல்லுங்க, எனக்கு தெரிஞ்சதை நான் உங்ககிட்ட சொல்றேன். இந்த வீடியோ மூலியமா தான் உங்ககிட்ட வந்து நான் ரொம்ப பெருசா பேச முடியும். அதனாலதான் உங்ககிட்ட பேசிட்டு இருக்கேன். ஏன்னா கமெண்ட்ல வந்து நீங்க போடுவீங்க, நான் போடுவேன், நான் போடுவேன், நீங்க போடுவீங்க, அப்படிதான் இருக்கும். ஒருத்தவங்களுக்கு டைம் செட் ஆகும், ஒருத்தவங்களுக்கு டைம் செட் ஆகாது. இந்த வீடியோ மூலியமா உங்களுக்கு புரியும்ல, அதனாலதான் வெயிட் லாஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கும் ஆசை தான். எனக்கு பார்த்தீங்க அப்படின்னா இப்போ இருக்கிற வெயிட் வந்து உங்களுக்கு தெரியும் எல்லாருக்குமே. நான் எவ்வளோ வெயிட்டுக்கு போகணும் அப்படின்றது உங்களுக்கு தெரியாதுல்ல. நான் வந்து ஒரு 65க்குள்ள 60, 60, 65க்குள்ள ஒரு 63, 64 அந்த மாதிரி இருக்கணும்னு தான் எனக்கு ஆசை. அப்போதான் கொஞ்சம் நடக்கிறதுக்குலாம் ஈஸியாக இருக்கும். நடக்கவே முடியல, உக்காந்தா ஏந்துக்க முடியல, அந்த மாதிரி பிரச்சனைலாம் இருக்கிற மாதிரி இருக்கு. அது மட்டும் இல்லாமல் என்னோட பொண்ணு இருக்கா பார்த்தீங்களா, அவளே எனக்கிட்ட வந்து சொல்றா, அம்மா கொஞ்சம் ஒல்லியாவுங்க அப்படின்னு சொல்லும்போது நம்ம பொண்ணே நம்ம கிட்ட வந்து சொல்றாளே அப்படின்ற ஒரு ஃபீலிங் ஒன்று வந்தனால தான் சரி நம்ம எப்படி இருந்தாலும் வெயிட் லாஸ் பண்ணியே ஆகணுன்ற ஒரு முடிவுக்கும் நம்ம வந்தோம். ஏன்னா பசங்களுக்கு வந்து ஒல்லியாகணும் அப்படின்ற மாதிரி தோணுது, எனக்கும் தோணுது. ஆனால் பசங்கன்னு சொல்லும் போது நம்ம பசங்களுக்கு பிடிச்ச மாதிரி தானே நம்ம இருக்கணும், நம்ம பசங்களே சொல்ற அளவுக்கு நம்ம இருக்கிறோமா அப்படின்ற மாதிரிலாம் ஒரு மைண்ட் செட்டு. நான் இப்போ உங்ககிட்ட பேசிட்டு இருக்கேன்ல, இதனால எனக்கு வந்து எவ்வளோ பெரிய ப்ராப்ளம் இருந்தாலோ, இல்லை எனக்கும் என் ஹஸ்பண்டுக்கும் ப்ராப்ளம், இல்லை எனக்கு வேற யாருக்காவது ப்ராப்ளம், ஏதாவது ஒரு ப்ராப்ளம் இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அதை அப்படியே மறந்து உங்ககிட்ட இப்போ நான் ஜாலியாக பேசிட்டு இருக்கேன்ல, இதே மாதிரி டெய்லி ஒரு வீடியோ உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணுறது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு, ரொம்ப பிடிக்குதும் கூட. அதனால எல்லாத்தையும் மறந்துடுறேன். நம்ம வந்து வீட்டுக்குள்ளேயே இருக்கோம். நிறைய லேடிஸ் வந்து இந்த வீட்டுக்குள்ளேயே தான் இருப்பாங்க, வெளியில போக மாட்டாங்க. அதே மாதிரி தான் நானும் இந்த 4 செவரு விட்டா வேற இடமே கிடையாது எனக்கு. நான் வந்து என் பசங்களை ஸ்கூல்லேருந்து கூட்டிட்டு வருவேன், கூட்டிட்டு போவேன். அதுக்கப்புறமேட்டு காய்கறி வாங்க கடைக்கு போவேன், ஏதாவது பொருள் வாங்கினா கடைக்கு போவேன். மற்றபடி வெளியில எதுவும் சுத்துற ஒரு இது கிடையாது. கிடையாது இல்லை, கூட்டிட்டு போக மாட்டாங்க, அவ்வளோதான். அம்மா வீட்டில் இருக்கிற வரைக்கும் நல்லா என்ஜாய் பண்ணோம்ப்பா அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. இங்கே வந்து வெளியிலாம் எங்கேயும் போகல, மற்றபடி சந்தோஷமா தான் இருப்போம். அந்த வெளியில போகிறது ஒரு ஃபீலிங் இருக்கும்ல, நம்ம ஃப்ரெண்ட்ஸ் யாரும் இருக்க மாட்டாங்க. கல்யாணத்துக்கு முன்னாடி நிறைய ஃப்ரெண்டு இருப்பாங்க, கல்யாணத்துக்கு அப்புறம் யாருமே இருந்திருக்க மாட்டாங்க. அந்த மாதிரி கேட்டகரியில சேர்த்திக்க தான் நானும். அதனால வந்து பார்த்தீங்கன்னா இப்போ உங்ககிட்ட பேசுறது எனக்கு கொஞ்சம் ஆறுதலாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இன்னொரு ஒரு யூடியூப் சேனல் அப்படின்னு சொல்லிட்டு இந்த குட்டி குட்டி டால்ஸ்லாம் இருக்கும்ல, இந்த பொம்மைலாம் வச்சு விளையாடுவாங்கல்ல, இந்த பொம்மை வீடியோலாம் போடுவாங்கல்ல, அது பண்ணிட்டு இருக்கேன்.
அதை கூட உங்களுக்கு அப்போ நடுவில் காமிக்கிறேன் பாருங்க. அது பண்ணிட்டு இருப்பேன். எதுலையாவது ஒன்றுல நம்ம மைண்டை வந்து டைவர்ட் பண்ணுறேன். அப்போதான் நம்ம வந்து கொஞ்சம் ரிலீஃபாக இருக்க முடியும், கொஞ்சம் இருக்க முடியும் நம்புறேங்க. வெயிட் லாஸ் பண்ணுறேன்னு சொல்லிட்டு ஏதோ ஒரு டாபிக் உள்ள போயிட்டேன். அந்த டாபிக் வேணாம், அதை நம்ம அப்புறமா பேசுவோம். அதை தாங்க. சரி, இன்னைக்கு நான் வந்து என்னென்ன பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளாகாக பார்த்துடலாம். சாரி, வெயிட் லாஸ் விட்டு வேற ஒரு டாபிக் போய் பேசுனதுக்கு. வாங்க இப்போ என்னென்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு வந்துடலாம். வாங்க இப்போ வீடியோ பார்க்க போகலாம். இப்படிதான் எல்லாரும் கை காட்டுறாங்க, அதனால நானும் கை காட்டுறேன். வாங்க இப்போ வீடியோ பார்க்க போகலாம்.
காலையில டே எனக்கு எப்பயும் போல மங்களகரமா கோலத்துல தான் ஸ்டார்ட் ஆச்சு. வீடெல்லாம் பெருக்கி தொடச்சாச்சு. தொடச்சிட்டு வெளியில கோலம் போடுவோம் வந்துட்டேன். மாலை போட்டுறதுனால தான் டெய்லி தொடச்சிட்டு இருக்கேன். இல்லைன்னா வாரத்துக்கு 2 நாள் இல்லைன்னா 1 நாள் தான் துடைப்பேன். ஒரு ஒரு டைம்ல துடைக்கவே மாட்டேன். சாமான் பார்த்தீங்கன்னா எனக்கு பிடிக்காத வேலையிலேயே இந்த சாமான் கழுவுற வேலை தாங்க எனக்கு சுத்தமாக பிடிக்கவே பிடிக்காது. எப்படி தான் சாமான் சிங்க்ல சேர்ந்துக்கிட்டே இருக்குன்னு தெரியல, ஆனால் அவ்வளோ சேர்ந்துரும். எப்படியோ கழுவி முடிச்சுட்டேன். முடிச்சுட்டு பார்த்தீங்கன்னா பயிர் வந்து ஊற வச்சுருந்தேன் நேற்று நைட்டே. சரி அதை வேக போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குக்கரில் தான் பண்ணிட்டு இருந்தேன் நான். இந்த குக்கர் வந்து பார்த்தீங்கன்னா போன வருஷம் தான் வாங்கினேன். நாங்கள் வந்து வருஷத்துக்கு ஒரு வாட்டி தான் இதை வந்து மாற்றுவோம். ஏன் அப்படின்னா மலைக்கு போகிறாங்கல்ல, மாலை போட்டாங்கன்னா அவங்களுக்குன்னு ஒரு மூட்டை தனியாக வச்சுருக்கோம். அது வருஷத்துக்கு ஒரு வாட்டி அந்த பொருளெல்லாம் சாமான்லாம் வச்சுருப்போம். அதை மாலை போட்டால் மட்டும்தான் அந்த மூட்டையை நாங்கள் கீழே இறக்குவோம். அது வரைக்கும் அந்த மூட்டையை நாங்கள் கீழே இறக்க மாட்டோம். மற்றபடி வருஷத்துக்கு ஒரு வாட்டி இருந்தாலும் போன வருஷம் தான் யூஸ் பண்ணேன். அதுக்கப்புறம் இந்த குக்கரை இப்போ தான் யூஸ் பண்ணுறேன். எதுக்கு அப்படி சொல்கிறேன்னா அதுக்குள்ளே ஏதோ ஒரு கருப்பு கலரில் இருந்துச்சுல்ல, அதுக்கு தான். ஏன்னா நிறைய பேர் கமெண்ட் பண்ணுவீங்களா, அது என்ன அதுக்குள்ளே கருப்பு கலரில் இருக்குது, சரியா கழுவுலையா அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு தான் அது ஒரு மாதிரி துருப்புச்ச மாதிரி ஆயிடுச்சு. அப்புறம் காலையில் பார்த்தீங்கன்னா பிளாக் காஃபி எடுத்துக்கிட்டேன். கருப்பு காப்பி சொல்லுவோம்ல, காப்பி தூளில் நாட்டு சக்கரை போட்டு அதை எடுத்துக்கிட்டேன் நான். சசிமா வந்து ஹார்லிக்ஸ் குடித்தாங்க. அவங்க கூட கம்பெனி கொடுக்கணும்ல, அதனால அதை எடுத்தாச்சு. காலையிலேயே வீடு வந்து மங்களகரமாக இருக்கும் மலைக்கு போகிற வரைக்கும். அதுக்கப்புறம் அவர் ஏந்துக்கிறது எந்த டைம் ஏந்துப்பாரோ அந்த டைம் ஏந்துப்பார். நான் பசங்களை வந்து ஸ்கூலில் கூட்டு போய் விடுறதுக்காக கொஞ்சம் சீக்கிரமாக எழுந்து வேலை பார்க்க ஆரம்பிச்சிருவேன். எப்போ பார்த்தீங்கன்னா நான் வெயிட் எவ்வளோ இருக்கேன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். 78 60 இருக்கிறேன். நேற்று எவ்வளோ இருந்தேன்? 85 இருந்தேன்னா இன்னைக்கு பார்த்தீங்களா 68 60 இருக்கிறேன். கொஞ்சம் கம்மியாயிருக்கேன்ல. காலையில் டிஃபன் பார்த்தீங்கன்னா ஒரு தோசை, பொடி வந்துன்னா எங்கள் மாமியார் அரைச்சி வச்சுருந்தாங்க, அவங்க கிட்டேருந்து வாங்கிட்டு வந்தேன். சரி இன்னைக்கு தான் பொடி அரைக்கணும்னு கூட அந்த பயிர் வேக வச்சல அந்த பயிர், மதியானத்துக்கு தேங்காய் பால் சாதமும் அந்த பயிரும் எடுத்துக்கிட்டேன்.
தடுமா நான் பின்னாடி வந்து ஐயோ வால்யூம் கட் பண்ணாமே அப்லோட் பண்ணிட்டேனா?
இந்த 2 தான் சாப்பிட்டேன். நடுவில் ரெண்டு ஆரஞ்சு சாப்பிட்டேன், அவ்வளோதான். அப்புறம் நைட்டு தான் ஸ்டெப் வந்து கொஞ்சம் நடந்துட்டு இருந்தேன்.
அடி இலேஷே, நானு வால்யூம் கட் பண்ணாமே அப்லோட் பண்ணிட்டுக்கிறேன்.
அது 3000 முடிச்சேன்ல, அதுக்கப்புறம் கொஞ்சம் இருக்குல்ல, 400 ஸ்டெப் தாங்க நடந்தேன்.
நான் ஒரு
அதுக்குள்ளே சந்தில் இருக்கிற பசங்கள்லாம் ஏதோ ஸ்டார் செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஸ்டார் செஞ்சுட்டு இருந்தாங்களா, என் கூட சேர்ந்து அவங்களும் நடந்துட்டு வந்துட்டு இருந்தாங்க. அதே தான் அப்படி வெளியில நடந்தாலே இதே ப்ராப்ளம் தான் நல்லாவே தெரியும்.
எங்கடி விட்டு வச்சீங்க நீங்க நாய?
குழந்தைங்க என் கூட வந்து விளையாடிட்டு இருப்பாங்க. அப்படியே பண்ணியாச்சு. என் சின்ன பொண்ணு தான் அட்டகாசம் தாங்க முடியாது. இவங்கெல்லாம் சேர்ந்து ஏதோ ஸ்டார் பண்ணியிருக்காங்களாம், நம்ம அதை பார்க்கலாமா? அவங்க தான் அக்கா எனக்கு எந்தையும் காட்டுங்க அப்படின்னு சொன்னாங்க. நான் தான் வீடியோ எடுத்திருக்கேன். பாருங்க அவங்க என்னென்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. குழந்தைங்க ஜாலியாக பண்ணியிருக்காங்க, நம்ம என்ஜாய் பண்ணி பார்ப்போமே அப்படின்னு சொல்லிட்டு.
கொக்கோ. சரி விடு, கொக்கோ நல்லா தாங்க, ஒரு பிரச்சனையும் இல்லை.
சரி ஸ்டெப் பார்த்தீங்கன்னா 3391 ஸ்டெப் நடந்திருக்கேன்.
இந்த குட்டி நாயை பத்தி சொல்லியே ஆகணும். எங்கேருந்தோ எங்க தெருவுக்குள்ள வந்துருச்சு.
கொக்கோ பவுடர் போடுங்க.
எங்கேருந்து வந்துச்சுன்னு தெரியல. நேத்து தான் வந்துச்சா. அந்த குட்டி பசங்க என்ன பண்ணாங்க, பிஸ்கெட்லாம் போட்டு பார்த்துட்டு இருந்தாங்களா. சரி ஓகே, தெருவில் ஒரு நாய் வேணா இருந்துட்டு போட்டுமே அப்படின்னு நான் வளர்த்துருப்பேன். மேலே ஆல்ரெடி எங்க வீட்டில் ஒரு நாய் வளர்த்துட்டு இருக்கோம். அதனால வளர்க்க முடியல. சரி தெருவில் இருந்துச்சா அப்படின்னா பிஸ்கெட் எதாவது போடலாமே அப்படின்னு சொல்லிட்டு 2 பிஸ்கெட் போட்டேன். அப்படியே கூடயே விளையாடிட்டு இருந்துச்சு. பசங்கெல்லாம் சேர்த்து ஜாலியாக விளையாடிட்டு இருந்தாங்களா. அந்த நாய்க்கு பேர் வந்து கொக்கோ அப்படின்னு சொல்லிட்டு வச்சிருக்காங்க. அதுவும் ஜாலியாக குட்டியாக ஜாலியாக விளையாடிட்டு இருக்கு. எனக்கு ரொம்ப பிடிக்கும் இந்த மாதிரி நாய் கூட விளையாடுறது. யார் வீட்டிலலாம் பெட் வச்சிருக்கீங்க அப்படின்னு மறக்காம சொல்லுங்க.
எங்க வீட்டுல இருக்குதுங்க. நியூ இயருக்கு ஏதோ பண்ணின்னு எங்க வீட்டாண்ட இருக்கிற பசங்க.
எங்க வீட்டாண்ட வந்து பூனையும் இருக்கும், நாயும் இருக்கும். அந்த மாதிரி தான். சரி அந்த பசங்கள்லாம் என்ன பண்றாங்கன்னு பார்த்துடலாம் வாங்க. Thank you. ஆமா, எதுக்கு பண்ணுகிறீங்க?
நியூ இயருக்கு
சரி, இந்த இடத்துல எங்க வைக்க போறீங்க?
நடுவுல எங்க மாட்ட போறோம்.
எந்த அம்மா ஜாயின் பண்ண போறீங்க இந்த இடத்துல?
ஜன்னல் டு ஜன்னல்.
ஓ சரி, யார் ஏறி கட்ட போறது? ஆ கட்டுங்க கட்டுங்க. ஆ சரி ரைட், நல்லா தான் இருக்கு. இப்போ கலர் பேப்பர் போட்டு ஓட்டணும்ல?
ஆமா கைஸ், கலர் பேப்பர் இப்ப கலர் பேப்பர் ஒட்டிட்டு அவுட்புட் அடுத்த வீடியோல காமிக்கிறேன் கைஸ்.
ஆ அடுத்த வீடியோ காமிங்க.
Bye guys, bye.
ஆ பாய் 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 பாய். அப்படியே இந்த நாய் கூடயே விளையாடிட்டு இருந்தேன். இந்த நாய் இங்கே தான் இருக்குமா என்னன்னு தெரியல. நேற்று நைட் இருந்துச்சு. இன்னைக்கு நைட் இருக்குமா இல்லை எங்கேயோ ஓடி போயிடுமான்னு தெரியல.
என்ன பண்ற?
வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஆனால் இது வந்த டேட் மட்டும் நோட் பண்ணி வச்சுருக்கோம்.
இன்னைக்கு என்ன டேட்டு?
சரி அடுத்த வருஷம் இந்நேரம் இருந்தால் பர்த்டே கொண்டாடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம்.
14.
ஏன்னா எங்கள் வீட்டு நாய் கூட இந்த மாதம் தான் வந்துச்சு.
அப்ப அது நேத்துல இருந்து இங்க இருக்குது கத்திட்டு.
அதுக்கு 1 வயசு ஆகுது. எங்கள் வீட்டு நாயை அப்புறமா காட்டுறேன். நைட்டுக்கு பார்த்தீங்கன்னா இட்லி பொடி சொன்ன மாதிரியே அரைச்சி வச்சுட்டேன் சசிமா கேட்டிருந்ததுனால. நைட்டு பார்த்தீங்க சாப்பிட்டது வந்து 2 தோசையும் திருப்பி அந்த பயிரை தான் கூட சேர்ந்து சாப்பிட்டு முடிச்சாச்சு. ஏதோ ஏழைக்கேற்ற எள்ளுருண்டைன்ற மாதிரி நம்ம வீட்டில் இருக்கிறத வச்சு நம்ம சாப்பிட்டு முடித்தோம் அப்படின்னு தான் சொல்லணும்.
கொக்கோ. சரி விடு, கொக்கோ நல்லா தாங்குது, ஒரு பிரச்சனையும் இல்லை.
கொஞ்சம் பொருள்லாம் வாங்க வேண்டியது டயட் பண்ணுறதுக்கு. வீட்டில் வந்து அலோவ் பண்ணுவாங்களான்னு தெரியல. காசை ஏன் இப்படி கரையாக்குற, நீ தான் வெயிட் லாஸ் பண்ணவே மாட்டே, ஆனால் எதுக்கு இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்க அப்படின்னு கேட்டுருவாங்க மூஞ்சல் வச்ச மாதிரி.
கொக்கோ பவுடர் போடுங்க.
அதனால நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக தான் எல்லாமே வாங்கணும், சாப்பிட்ற ஐட்டம் மொத்தக்கொண்டு.
பகுது. ஏய் கச்சி போகுது பாப்பா.
அதனால எல்லாத்தையும் வாங்கி கொஞ்சம் கொஞ்சமாக பண்ணுவேன் அப்படின்னு நினைக்கிறேன்.
போ போ, பாப்பா நீ போ, நீ போ, அங்க போ, எத்தனை போ.
சாப்பிட்றதுக்கு எதுவும் சொல்ல மாட்டார். ஆனால் நான் வெயிட் லாஸ் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அதை சாப்பிட்டு உடம்ப கெடுக்கிறேன் பார்த்தீங்களா, அதுக்கு தான் அவர் திட்டுவார்.
ஏய் இது ஓடியாருது கூடியே. நீ வளர்க்குறியா?
மற்றபடி ஹெல்த்தியான ஃபுட்டெல்லாம் வாங்கி சாப்பிடுன்னு தான் சொல்லுவார்.
அந்த நாய் பாவம் எல்லாம் வச்சு துரத்துறாங்க.
எங்கள் வீட்டுக்காரரை என்னால் விட முடியுமா?
நீ வளர்க்குறியா?
அதனால தான்.
வீடியோ ஃபுல்லாக பார்த்தீங்களா? இப்படிதான் எனக்கு நாள் போச்சு. ஆனால் நல்லபடியாக தான் கொண்டு போனேன். எந்த ஒரு தப்பும் பண்ணலை. நான் கரெக்டாக எப்படி சொல்கிறது, நான் உண்மையாக சொல்கிறேன், நான் எந்த ஒரு தப்பும் பண்ணலை. கரெக்டாக தான் வெயிட் லாஸ் பண்ணிகிட்ருக்கேன். வாக்கிங்கும் இவ்வளோ தான் பண்ணேன். இது கம்மியாகவும் பண்ணல, நான் அதிகமாகவும் பண்ணல. அது மட்டும் இல்லாமல் இது வரைக்கும் எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப thanks. எனக்கோசம் நீங்கள் எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா நான் வந்து வீடியோ இப்போ போட்டுட்ருக்கேன். இப்போ போடுறதுனால நீங்கள் வந்து ஒரு சப்ஸ்கிரைப் கொடுக்குறீங்கல்ல, பரவாயில்ல நான் நல்லா பண்ணுறேன் அப்படின்ற மாதிரி தான் எனக்கு மோட்டிவேஷ்னலாக இருக்குது. ப்ளீஸ் வீடியோ பார்க்குறவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணிங்கன்னா இன்னும் கொஞ்சம் எனக்கு மோட்டிவேஷ்னலாக இருக்கும். சரி, நாளைக்கு என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு நாளைக்கு வீடியோவில் பார்க்குறேன். அது வரைக்கும் வெயிட் லாஸ் பண்ணுறவங்களுக்குலாம் ஆல் the best. நல்லபடியாக பண்ணுங்கள். நம்ம நாளைக்கு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.